ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசிர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட இந்த அனுபவம் உனக்கு உண்டா என்கிறதான ஒரு கேள்வியை தான் நம்மிடத்தில் ஆண்டவர் கேட்கிறார். எந்த அனுபவம் நமக்கு உண்டா என்று சொல்லிதான் சங்கீதம் 42ஆம் சங்கீதம் 3வது வசனத்திலிருந்து ஆவியானவர் நமக்கு திருவுளம் பற்றுகிறார். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உன் தேவன் எங்கே என்று என்னிடத்தில் நாள்தோறும் சொல்கிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவன் எங்கே என்று என்னை பார்த்து நாள்தோறும் சொல்கிறவர்கள் தான் அநேகர் இருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் 42ஆம் சங்கீதத்திலே 1வது வசனத்தில் இவ்வாறாய் பார்க்க முடிகிறது. மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறதை போல என் ஆத்துமா உம்மிடத்திலேயே வாஞ்சித்து என்ன செய்கிறது, கதறுகிறது என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. மான்கள் தண்ணீருக்காக எங்கே கிடைக்கும், எங்கே தண்ணீர் நீரோட இருக்கும் என்று சொல்லி ஆவலாய் தேடுகிறதை போல என் ஆத்துமா என் காரியத்தை குறித்து ஆவலாய் தேடுகிறது. எப்போ நடக்கும், எப்போ காரியம் நடக்கும், எப்போ காரியம் கைகூடும் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஜெபித்து பார்க்கிறீர்கள். நாட்களாகிறது, மாதங்களாகிறது, வருடங்களாகிறது. ஆனால் நடக்கிற ஒரு அனுபவம் இல்லாமல் இருக்கிறது நிமித்தம்தான் நீங்கள் சோர்ந்து போய் காணப்படுகிறீர்கள். இதன் மத்தியில் உங்களை பார்க்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நீ ஜெபிக்கிற ஒரு மனுஷன் தானே, ஆலயத்துக்கு போகிற மனுஷன் தானே, ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிற மனுஷன் தானே, அப்படி என்றால் உன் தேவன் ஏன் இதை உனக்கு செய்யாமல் இருக்கிறார்? உன் தேவன் ஏன் உனக்கு இந்த காரியம் நடக்காமல் இருக்கிறது? நீ ஜெபித்து நீ ஆண்டவரை தேடி ஆண்டவருக்கு உண்மையாயிருந்து என்ன நடந்தது என்று சொல்லி நாள்தோறும் என்னை பார்த்து சொல்கிறவர்கள் தான் அநேகர் இருக்கிறார்கள். இதன் மத்தியில் நான் முறுமுறுக்கவில்லை, நான் புலம்பவில்லை, என் தேவனை நோக்கி நான் கேள்வி கேட்கவில்லை. இதன் மத்தியில் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்பதை தான் பதிலளிக்கிறான். இந்த 42ஆம் சங்கீதத்தில் உன் தேவன் எங்கே என்று 3வது வசனத்திலையும் பார்க்கிறோம், 10வது வசனத்திலையும் என்ன செய்ய முடிகிறது, 2 முறை இந்த வார்த்தையை பார்க்க முடிகிறது. இரவும் பகலும் இந்த அனுபவம் உனக்கு உண்டா என்றால், இதன் மத்தியில் நம்மளை பார்த்து உன் தேவன் எங்கே என்று சொல்லி கேட்கிறவர்கள் மத்தியில் நாம் எந்த அனுபவத்தில் இருக்க வேண்டும் என்றால், ராத்திரி நேரத்தில் நாம் மன்றாடுகிறவர்களாக நாம் காணப்படுகிற அனுபவம் உனக்கு உண்டா?
ராத்திரி வேளையில் நீ ஆண்டவரை நோக்கி துதிக்கிற அனுபவம் உனக்கு உண்டா? ராத்திரி வேளையில் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவம் உனக்கு உண்டா என்பதை தான் இந்த மூன்று அனுபவத்தை தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து கேள்விகளோடு கேட்கிறார். இந்த மூன்று நமக்கு இருக்கும் பொழுது, ராத்திரியில மன்றாடை கற்றுக்கொள்ளும் பொழுது, ராத்திரியில துதி செய்ய கற்றுக்கொள்ளும் பொழுது, ராத்திரியில் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண கற்றுக்கொள்ளும் பொழுது, உன் தேவன் எங்கே என்று கேட்கிறவர்களுடைய வாய் அடைக்கப்படும். உன் வாழ்க்கையில் காரியங்கள் கைகூடும். உனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் தாகத்தோடு என்னெல்லாம் நடக்கணும், என்னெல்லாம் என் வாழ்க்கையில் கைகூடணும் என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு இந்த மூன்று அனுபவம் இருக்கும் பொழுது பரலோகம் சொல்லும், ஆமென்று உன் ஜெபத்திற்கு, உன் வேண்டுதலுக்கு, உன் மன்றாட்டுக்கு பதிலளிக்க என் தேவன் போதுமானவராயிருக்கிறார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் அப்படியே வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, இந்த மூன்று அனுபவம் பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்க கர்த்தர் கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.